மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக உங்களது அன்பார்ந்த தந்தை, பாசத்திற்குரிய தந்தை சேவியர் என்னோடு மிக பாசமாக பழகக்கூடியவர், அடிக்கடி என்னை இந்த திருத்தலத்திற்கு அழைக்கக்கூடியவர். இந்த நாளிலே அவர் கண்டிப்பாக வர வேண்டும் என்று கேட்டபோது நானும் மிக மகிழ்ச்சியோடு ஒத்துக்கொண்டேன். தந்தை அவர்களும் ஆரம்பத்தில் நல்ல சில வார்த்தைகளை சொல்லி என்னை பாராட்டி அன்போடு வரவேற்றார். நான் அதற்கு என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். தந்தைக்கு அன்போடு நன்றி கூறுகிறேன். அவரோடு இணைந்து உங்கள் எல்லோருக்கும் நான் அன்போடு எனது நன்றியையும் உரித்தாக்குகிறேன். இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய நற்செய்தி வாசகமானது மிக எளிய ஒரு வாசகம்தான். இயேசு கூட்டத்தில் இருக்கிறாரு. அங்கிருந்த ஒருவர், அங்கிருந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவை பார்த்து சொல்றாரு, உம்மை தாங்கிய கருத்தாங்கிய அந்த தாய் பெயர் பெற்றவள், அன்னை மரியாள் பெயர் பெற்றவர் என்கின்ற வார்த்தையை சொல்கிறார். இயேசு அதற்கு பதிலும் ரொம்ப அருமையாக சொல்றார். அவர்கள் மட்டுமல்ல, இறை வார்த்தையை கேட்டு கடைபிடிக்கின்ற ஒவ்வொருவருமே பெயர் பெற்றவர்கள் தான் என்று இயேசு கூறுகிறார். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தையை இயேசு கூறுகிறார். அப்போ இறை வார்த்தையை கேட்டு அந்த இறை வார்த்தை என்பது என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், இணைச்சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அனைத்திற்கும் மேலாக கடவுளை அன்பு செய். அதுதான் இணை, அதுதான் இறை வார்த்தை. கடவுளது கட்டளை என்பது அதுதான். பல சமயங்களில் பலர் சொல்லுவாங்க, கடவுளது கட்டளைகளை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. அனைத்திற்கும் மேலாக நீ கடவுளை அன்பு செய்ய வேண்டும். நீ அன்பு செய்கின்ற போது நீ பேர் பெற்றவர், அவ்வளவுதான். நீ கடவுளை அன்பு செய்கின்ற போது உன்னை பாதுகாக்கக்கூடிய முழு பொறுப்பையும் அந்த அன்பார்ந்த ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஆண்டவர் உன்னை கைவிடுவதே இல்லை. சாதாரணமாக சாதாரண மனுஷ வாழ்க்கையிலே நம்ம பார்ப்போம். சிலர் வந்து சிலர் ரொம்ப நேசிப்பாங்க, நேசித்து நிறைய உதவி செய்வாங்க. அதுக்கப்புறமா சொல்லுவாங்க, நான் ரொம்ப அவளை நேசித்தேன், அவங்கள நேசித்தேன், எவ்வளவோ உதவி செஞ்சேன், ஆனால் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் நாம். எத்தனையோ உதாரணங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உண்டு. எனக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மனசில் அப்படி நின்றுக்கிட்டே இருக்கும். ஆனால் கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் வந்து உண்மையின் கடவுள், என்றுமே மாறாத கடவுள். சிலரை வந்து அவர் வந்து அதிகமாக நேசிப்பார். ஆனால் அவரை நேசிக்கின்றவர்களை அவர் எப்பொழுதுமே கைவிடுவதில்லை. அவர் எல்லோரையும் நேசிக்கக்கூடிய கடவுள், எல்லோரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய கடவுள். என் அன்பார்ந்த மக்களே, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கீங்க. கடவுளுக்காக தான் நீங்கள் வந்து திருத்தலத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கும் நிறைய வேலைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வார்த்தையை கடவுள் தரமாட்டாரா, நமது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தரமாட்டாரா என்ற ஒரு ஏக்கத்தோடு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையுமே அவர் நேசிக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார்.
நீங்க இன்னும் அவரை நேசிக்க ஆரம்பிங்க. அவரை அடிக்கடி நீங்க அவரை பார்த்து நீங்க சொல்லுங்க, என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. அதை போல ஒரு அருமையான ஜெபம் உலகத்துல இருக்கவே முடியாது. புனித குழந்தை தெரசம்மாள் வந்து இந்த ஜெபத்தை தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம், என் இனிய இயேசுவே உம்மை நேசிக்கிறேன். புனித குழந்தை தெரசம்மா சொல்றாங்க, ஒரு இரண்டு நிமிடங்களுக்கு மேலாக இயேசுவை என்னால் நேசிக்காம இருக்க முடியாது, அதனால நான் என் இனிய இயேசுவை நேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நானும் இயேசுவும் எப்பொழுதும் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எந்த அளவுக்கு பக்தியா இருந்தாங்கன்னா, ஒரு முறை அவர்கள் சொல்லுகின்ற போது, பக்கத்து தெருவுக்கு இயேசு வந்திருக்கிறாரு, கூட்டமா நிக்குதுன்னு சொன்னா கூட நான் ஓடி போய் பார்க்க போக மாட்டேன். ஏன்னு சொன்னா என் இனிய இயேசு என் கூடவே இருக்கிறார். அதை வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. காரணம், என் இனிய இயேசு என்னோடு தான் இருக்கிறார். நான் அவரை நேசிக்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறார். நானும் அவரும் ஒன்றா தான் இருக்கிறோம். நீங்க எந்த நம்பிக்கையோட இந்த ஒரு மனநிலையோட நீங்க ஜெபம் பண்ணுங்க, உடனே காரியம் காரியம் கைகூடும். எந்த வகையிலும் இயேசு உங்களை கைவிட மாட்டார். பிரச்சனைகள் போராட்டங்கள் வாழ்க்கையில தவிர்க்க முடியாது, வரத்தான் செய்யும். ஆனால் உங்களை அற்புதமாக அவற்றையெல்லாம் கடந்து போக செய்வார். நீங்க இப்போ கூட மனசுல வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இது இது இருக்குது, எப்படி இதை கடந்து போறதுன்னு சொல்லி. நீங்க இயேசுவோட ஒன்றா அவரை கையை பிடிச்சுக்கங்க, அவர் மேல் நீங்க சாஞ்சிக்கங்க, ஏசப்பா நீங்க சொல்லி அவரை அப்படியே கையை பிடிச்சுக்கங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். எந்த சமயத்திலுமே நீங்கள் அற்புதமாக அத்தனை தடைகளையும் நீங்கள் தாண்டி செல்வதற்கு உங்களுக்கு பலத்தை தருவார். அவர் கூட இருப்பார், அவர் உங்களை என்றுமே விலக மாட்டார். நாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா பழைய ஏற்பாட்டில் தானியேல் ஆகமத்தில் தானியேலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தானியேல் வந்து கடவுளை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். எனவே தானியேல் அந் அந்த நாட்டில் வந்து அரசர்கள் வந்தாங்க போனாங்க, ஆனால் தானியேல் எப்பொழுதும் அரண்மனையில தான் இருந்தார். அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது, ஆனால் கடவுள் அவரை கைவிடவே இல்லை. தானியேல் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், காலையிலும் மாலையிலும் கடவுளோடு ஒன்றிச்சிருப்பாராம். அவருடைய வீட்டில் வந்து மாடியில போய் உட்கார்ந்து எருசலேமையுடைய ஆலயம் அங்கிருந்து பார்த்தா தெரியுமா, அந்த இடத்துல உட்கார்ந்து எருசலேம் ஆலயத்தை நோக்கி அவர் எப்பொழுதுமே ஜெபம் செய்வாராம். கடவுளை நேசிச்சதுனால கடவுளோடு ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக அவர் எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அந்த தானியேலுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்தது. ஆரம்பமே ஒரு பிரச்சனை தான். ஒரு இன்டர்வியூ வந்தது. அவருக்கு என்ன இன்டர்வியூன்னு சொன்னா, அரண்மனையில சில இளைஞர்களை கொண்டு வந்து வச்சாங்க. அரண்மனையில் உள்ள இளைஞர்களுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு கொடுக்கப்படும். அவங்க வந்து அரசர் சாப்பிடக்கூடிய அந்த நான்வெஜ் தான் சாப்பிடணும், அரசர் கொடுக்க குடிக்கக்கூடிய அந்த ஒயினை குடிக்கணும், திராட்சை ரசத்தை குடிக்கணும். அப்பொழுது அவர்களது உடல் பலம் வாய்ந்ததாக இருக்கும். அரசர்களுக்கு அரசருக்கு அவர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கணும். ஆனால் தானியேல் என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த உணவை சாப்பிட்டு இந்த பானத்தை குடித்து எனது உடலை நான் தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன். ஏனென்றால் நான் கடவுளுக்கு சொந்தமானவன், கடவுளால் புறம்பாக்கப்பட்டதை நான் சாப்பிட மாட்டேன். அதுதான் கடவுளை நேசிக்கிறதுன்னு சொல்லி. வீட்டில் வந்து பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பாவம் செய்வோம், துணிஞ்சு நம்ம வந்து பாவம் செய்வோம். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பயப்படுவோம், ஆனால் கடவுளுக்கு பயப்பட மாட்டோம். கடவுள் ஒன்றும் செய்ய மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக கிறிஸ்தவங்க வந்து கடவுளுக்கு ரொம்ப பயப்பட மாட்டாங்க, கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா வந்து தானியேலை பொறுத்தவரையில வந்து என்ன சொன்னார்? அவர் சாப்பிட்டுருக்கலாம், என்ன செய்யறது, அரண்மனையில கொடுக்குறாங்க, நான் என்ன செய்யறது? தானியேல் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அவர் கண்டிப்பாக இந்த உணவை சாப்பிடக்கூடாது என்று முடிவெடுத்தார். சொல்லப்பட்டிருக்கிறது, மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். உறுதி செய்தது மட்டுமல்லாமல் அந்த உணவுக்கு பொறுப்பாளரிடம் சென்று அவர் கேட்டார், ஐயா நீங்க தயவு செய்து வந்து எனக்கு வந்து இந்த உணவை தராதீங்க. உடனே அவன் சொன்னான், நான் தராம இருக்க தயாராக இருக்கிறேன், ஆனா இந்த உணவை சாப்பிட்டா தான் உன்னுடைய உடலானது பலப்படும். அரசர் பார்க்கின்ற போது அவர் வந்து உனது உடல் அவர் நினைக்கின்ற மாதிரி இல்லைன்னு சொன்னா என்னை எனது தலையை அவர் எடுத்து விடுவார் என்று சொன்னான். அப்பொழுது தானியேல் கூறினார், அவருக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், அவர் அந்த தலைமை தாங்குவனை பார்த்து கூறினார், ஐயா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு சாதாரண உணவை தாருங்க, அரசர் முன்னால கொண்டு நீங்க நிற்ப நிற்க என்னை நிறுத்துகின்ற போது மற்ற எல்லோரையும் விட நான் வந்து அழகு வாய்ந்தவனாக, பலம் வாய்ந்தவனாக, ஞானியாக நான் இருப்பேன் என்று கூறினார். அதுதான் நம்பிக்கை. இது சாப்பிடாட்டா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்றதை விட கடவுள் என்னை கைவிட மாட்டார், நீங்க நினைக்கிற மாதிரி உடல் வாகை கடவுள் எனக்கு தருவார் என்று கூறினார். அதை போன்ற அந்த அரசன், அந்த உணவு பரிமாறுகின்றவன் அவர் சொல்வதை ஏற்றுக்கொண்டான். அவருக்கு உணவு வந்து அவர் விரும்பியபடி உணவை கொடுத்தான். இறுதியாக அவர்தான் அங்கு இருந்த எல்லோரையும் விட பலம் வாய்ந்தவராக, ஒரு ஞானியாக, கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக ஒருவர் இருந்தார் என்று தானியேல் ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியில பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவரும் மற்றவர்களும் சேர்ந்து வரி வசூல் செய்ய வேண்டும். அவங்க எல்லாருக்கும் இவர் மேல கோபம். எப்பொழுது நாம் வந்து கடவுள் மேல நம்பிக்கையோடு இருக்கிறோமோ மற்றவங்களுக்கு வந்து ஒரு பொறாமை வரும், கோபம் வரும். முன்னேற்றம் வரும்போது ஒரு கோபம் வரும், பொறாமை வரும். இது மனிதர்கள் வாழ்க்கையில தவிர்க்க முடியாது. சிலவங்க புது வீடு கட்டுவாங்க, கட்டினவுடனே எல்லாருடைய கண்ணும் அங்கதான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, கையில காலில் ஒரு பிரச்சனை வந்துடும். இதுதான் சமுதாயம். இதை மறு இதை தவிர்க்க முடியாது. நாம வந்து இதிலும் நாம் வெற்றிகரமாக வாழ வேண்டும். அதுதான் கடவுளது விருப்பம். இதை சாமுவேலுக்கு என்ன நடந்தது, இதை தானியேலுக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், அங்கிருந்த எல்லாரும் சேர்ந்து தானியேலை பற்றி அரசனிடம் முறையிடுகிறார்கள். எப்படி முறையிடுறாங்க? அரசனை பார்த்து சொல்றாங்க, ஐயா எல்லாரும் உங்ககிட்ட தானே வந்து எல்லாம் வணங்கணும், உங்களை தானே தெய்வமா கும்பிடணும். இந்த தானியேலை பாருங்க, வேற ஒரு கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அரசர்கள் தான் தெய்வங்களுக்கு இணையாக இருந்தார்கள். இன்றைக்கே நம்ம பார்க்கிறோம், அரசியல்வாதிகள் தெய்வங்களுக்கு இணையாக இருக்காங்க. போய் எல்லாரும் வந்து காலில் விழுந்து தான் கும்பிடுறாங்க. இங்க வந்து பெரிய ஆள் மாதிரி நம்மகிட்ட காட்டுவாங்க, நடிப்பாங்க. ஏன்னா அவங்கள விட வேற ஆள் கிடையாதுங்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் அங்க உள்ள போன உடனே அவங்களோட கட்சி தலைவர்கிட்ட போன உடனே, நான் பலர் என்னுடைய நண்பர்கள் பலரிடம் கேட்டிருக்கிறேன், கதவை திறக்கும் போது திற கதவோட சேர்ந்தே இவங்க கீழே விழணும், அப்பதான் உள்ள நுழைய முடியும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுக்குறாங்க, பட்டம் கொடுக்குறாங்க, சம்பாதிக்க முடியுது. அதனால தெய்வமாக தான் அவங்க நினைக்கிறாங்க. இன்றே இப்படி இருக்கின்ற போது அந்த நாட்களிலே அரசர்கள் தான் தெய்வங்களுக்கு இணையாக இருந்தார்கள். அந்த சமயத்தில் எல்லோரும் தெய்வமாக அந்த அரசனை வணங்குகின்ற போது தானியேல் மட்டும் அதை செய்யவில்லை. உடனே என்ன ஆகிறது? எல்லோரும் சேர்ந்து தானியேல்கிட்ட சொல்ற, தானியேலை பற்றி அரசனிடம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அரசன் என்ன செய்கிறான்? அதற்கு ஒன்று ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கிறது, தண்டனை இருக்கிறது. அது என்ன? சிங்க குகையில போடணும்.
எனவே தானியேல் சிங்க குகையிலே போடப்பட்டார். உள்ள சிங்க குகையில போடப்பட்ட பிறகு அரசன் நினைச்சான், நீ நினை நீ நம்புற கடவுள் வந்து விரும்பினார்னா உன்னை காப்பாற்றட்டும், நான் நாளை காலையில வர்றேன். அவனுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் போட்டு போட்டான். நீ நம்புறலப்பா கடவுளை, என்னை விட நீ கடவுளை தானே நம்புற, அவர் விரும்பினார்னா உன்னை காப்பாற்றட்டும். அரசன் எல்லாவற்றையும் மூடிவிட்டு அவன் உறங்குவதற்கு சென்று விட்டான். அதிகாலையில் வந்து கேட்கிறான், நீ நம்பின கடவுள் உன்னை காப்பாற்றினாரா? உடனடியாக தானியேல் சொல்கிறார், நான் நம்பிய கடவுள் என்னை கைவிடவில்லை, சிங்கத்தின் வாய்களை அவர் கட்டி போட்டார். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். சிங்கமும் நானும் ஃப்ரெண்டா இருக்கிறோம். எங்க நடக்கும் இது பாருங்க. சாதாரண மனுஷங்கிட்டே ஃப்ரெண்டா இருக்க முடியாது, சிங்கத்தோட மோசமா இருப்பான். ஆனால் தானியேல் பசியோடு இருந்த சிங்கத்தோடு ஒரு நண்பனாக இருந்து இரவை செலவு செய்தார். அவரது வாய், இந்த சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து கடவுள் இந்த தானியேலை காப்பாற்றினார்கள் பார்த்தீர்களா? இன்னும் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்களும் கடவுளை நேசிங்க, இயேசுவை நேசிங்க. அடிக்கடி நீங்க சொல்லுங்க, நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் சொல்லுங்க, என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன். நீங்க ஜெபம் பண்ணும் போது இயேசு அங்க இருக்கார், நீங்க இங்க இருக்காங்க அப்படி இருக்காதீங்க. நீங்களும் இயேசு ஒன்னா மாறிடுங்க. இயேசுவை கட்டி பிடிச்சுக்கங்க. உங்க நண்பனா, உங்க தகப்பனா, உங்களுடைய ஃப்ரெண்டா இயேசுவை நீங்க வச்சுக்கோங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நிறைய சொல்லலாம். நீங்க வந்து நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் பைபிள் வாசிங்க. என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை மட்டும் நீங்க சொல்லி சொல்லி ஜெபிங்க. இயேசு உங்களை எல்லா விதமான நீங்க நினைக்க நினைப்பதற்கு மேலான அத்தனை காரியங்களையும் உங்களுக்காக அவர் செய்து உங்களது வாழ்வில் ஒளியேற்றுவார், உங்களை மேம்படுத்துவார். அதற்காக இந்த திருப்பலியில் நாம ஜெபிக்கலாம். ஒரே ஒரு வரி மட்டும் நான் பாடுறேன், எங்கெல்லாம் சேர்ந்து பாடுங்க. கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். பாடுங்க. கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். உற்சாகமா பாடுங்க. நீங்க சொல்லும் போதே கைவிட்டுறாரோன்னு பயமா இருக்கு. கைவிட மாட்டார் அப்படிங்கும்போது நீங்க எப்படி பாடணும்? நீங்க உற்சாகமா பாடுங்க பார்ப்போம். கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். இன்னொரு முறை, கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். இந்த ஒரு ஒரு ஜெபத்தை மட்டும் சொல்லுங்க. என் இனிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன்.
நான் உம்மை நேசிக்கிறேன்.
கைகளை மூடிக்க, கைகளை கூச்சிக்கங்க, கண்களை மூடுங்க. இயேசுவை வந்து உங்க கூட தான் இருக்கிறார். இயேசு நீங்க நினைச்சிட்டு இருக்க கூடாது இயேசு எங்கேயோ இருக்காருன்னு சொல்லி, உங்க கூட தான் இருக்கிறாரு. நம்மை பலப்படுத்த, நம்மை உற்சாகப்படுத்த, அத்தனை இடரல்களிலிருந்து நம்மை விடுவிக்க நம்ம இயேசு, வலிமை மிக்க இயேசு, வல்லமை வாய்ந்த இயேசு நம்ம கூட தான் இருக்கிறார். அவரை பார்த்து நீங்க வந்து பக்தியோட நீங்க சொல்லுங்க, என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன். என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன். எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க, என் இனிய இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன்.
நான் உம்மை நேசிக்கிறேன்.
இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன்.
காணிக்கை பாடல்.